தமிழ் என்கின்ற தலைப்பில் இங்கு கூடியிருக்கின்ற கூட்டத்தை பார்த்தால் தெரியும், இந்த முத்துப்பேட்டை எந்த உளுந்தம் பருப்பு கோட்டையும் அல்ல, நாம் தமிழர் கட்சியின் கோட்டை, எங்கள் அண்ணன் சீமான் அவர்களின் கோட்டை. எந்த பருப்பு கோட்டையும் கிடையாது. என் அன்பு உறவுகளே, நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்கு பேசும்போது கற்களை எறிகிறதற்காக ஆட்கள் நேரடியாக வந்திருந்தால் உடையிறது எங்க மண்டையா இல்ல அவ மண்டையான்னு தெரிஞ்சிருக்கும். நேரடியா வரணும், நேரடியா வரணும். இங்கு முத்துப்பேட்டையில கூட்டம் போட்டா கூட்டத்துல சீமான் பேச முடியாது. எத்தனையோ இடங்கள்ல போய் பேசிட்டு வந்துட்டோம். முத்துப்பேட்டை எங்கள் அண்ணன் சீமானின் கோட்டை. இங்க பேச மாட்டோமா? இங்க பேச மாட்டோமா? இங்க பேச வந்ததே வேற, பேச வந்ததே வேற. இங்க சொல்றாங்க, இடும்பவனம் கார்த்தி மேடையில பேசக்கூடாது, எங்கள் அண்ணன் சீமான் மேடையில பேசக்கூடாது. ஏண்டா அயோக்கிய பயல்களே, நீங்க ஒரு கூட்டத்தை போடுங்க, இதே பேருந்து நிலையத்துல நீங்க ஒரு கூட்டத்தை போடுங்க, அதே பாரதிய ஜனதா கட்சி அந்த பருப்பை வைத்த கூட்டத்தை போடட்டும். ஆனால் அந்த கூட்டத்தில் அந்த பருப்பு வீட்டில் இருக்கிற ஏதேனும் ஒரு பெண் அந்த கூட்டத்தில் முதல் வரிசையில் உட்கார முடியுமா? என் நண்பன் இடும்பாவனம் கார்த்தியோடைய தாயார் இந்த கூட்டத்தில் உட்கார்ந்து இருக்காங்க. அதுதான்டா நாம் தமிழர் கட்சி, அதுதான்டா நாம் தமிழர் கட்சி. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? என்ன என் அன்பு இங்க இருக்கிற இஸ்லாமிய பொதுமக்கள் தெரிஞ்சுக்கணும். இங்க எவனுடைய பூச்சாண்டிக்கு நீ அஞ்சாத, எவனுடைய பூச்சாண்டிக்கு நீ அஞ்சாத, தைரியமா நில்லு, தைரியமா நில்லு. இங்க சொல்லுவான், நாம் தமிழர் கட்சி இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி, நாம் தமிழர் கட்சி இஸ்லாமியர்களுக்கு விரோதியான கட்சி. என் அன்பு உடன்பிறப்புகளே, இங்கு பேசுகின்ற சல்மான் ஆகிய நான் ஒரு இஸ்லாமியர். இங்கு பேசுகின்ற சல்மான் ஆகிய நான் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்தவன். ஆனாலும் என்னுடைய உரிமைக்காக, என்னுடைய நலனுக்காக எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ந்து குரல் கொடுப்பதினால் அவருடைய கரத்தை வலுப்படுத்த நான் நாம் தமிழராக நிற்கின்றேன். இஸ்லாமிய சமூகத்துக்கு ஒரு பிரச்சனையா? சிஏ போராட்டம் எங்கள் அண்ணன் சீமான் பேசலையா? என்ஆர்சி பிரச்சனை எங்கள் அண்ணன் சீமான் பேசலையா? முத்தலாக் பிரச்சனை எங்கள் அண்ணன் சீமான் பேசலையா? ஆனால் இவர்கள் சொல்வார்கள், நாம் தமிழர் கட்சி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இஸ்லாமியரை மதமாற சொல்லிவிட்டார். எங்கடா சொன்னாரு? எங்க சொன்னாரு? என் அன்பு இஸ்லாமிய சொந்தங்களே, லக்கும் தீனக்கும் வலியதீன், உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, அவர்களுடைய மார்க்கம் அவர்களுக்கு. இஸ்லாம் சொல்லுது, உன்னுடைய உரிமைக்காக உங்க எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் குரல் கொடுக்கும் போது அவர் சொல்கிறார், நான் இந்து அல்ல, சீமானாகிய நான் இந்து அல்ல, நான் சைவன் என்கிறார். அதற்கு குரல் கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு இஸ்லாமியரின் கடமைடா, கடமை.
நீங்க சிந்திச்சு பார்க்கணும். திராவிட முன்னேற்ற கழகம் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான கட்சியா? இஸ்லாமியர்களுக்கு நலனை கொடுக்குமா திராவிட முன்னேற்ற கழகம்? எந்த இடத்தில் இஸ்லாமியர்களுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் நின்னு இருக்கு?